ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துகிட்டு வெறித்தனத்தோட வேட்டையாடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீனதயாளனை பிடிச்சி அவனை துவம்சம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கிளம்பிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவனுக்கு சதி வேலை செய்யறது வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப புதுசா ஒண்ணு முளைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற இன்னொரு ஆளு தான் அந்த தீனதயாளனுக்கும் மாயாவுக்கும் மறுபடியும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போற விஷயத்த உடனே போனை பண்ணி சொல்ல உடனே அவங்க உஷாராக ஒரு இதுவா இருக்குங்க. கலவரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பொறுமையாகவும் ரொம்பவே பதுங்கி பதுங்கியும் போயிட்டு இருக்காரு நம்ம விக்ரம். ஏன்னா பதுங்கி பதுங்கி போனாதான் அவங்கள எப்படி பழி வாங்குறதா அப்படின்றத முழுசா நம்ம யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையா போயிட்டு இருக்காரு. போனவர் முதல்ல உள்ள இருக்காங்களா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால ரொம்பவே பொறுமையா போயிட்டு இருக்கிற இவர் இருந்துகிட்டு அந்த மாயாவை முதல்ல கையும் களவுமா பிடிச்சி அவளை தோலை உரிச்சு தொங்க விட்டாதான் அந்த தீனதயாளுக்கு கொஞ்சமாச்சும் பயம் வரும். இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த தீனதயாளன் இருக்கான்ற தைரியத்துல அவ ஆட்டம் இன்னும் அதிகமாயிரும். அவனும் இந்த மாயா இருக்கான்ற இதுல வந்து ரொம்பவே ஆடுவான். முதல்ல அவளை காப்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட உள்ள போனவர் அவளை புளி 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 நாலு வைக்கிறாரு. அப்படியே காதுல சொய் சொயின்னு சவுண்டு அப்படியே கேக்குதுன்னா ரெண்டு ஊரு கேக்குது. அந்த அளவுக்கு கொயின்ற அளவுக்கு அடிச்சு விட்டுறாரு. உடனே அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு நிக்க அந்த நேரம் பார்த்து தீனதயாளன் வேற அவனை கழுத்தை பிடிச்சி கர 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 நெரிக்கிறாரு. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா, என்னைக்கு என் பொண்டாட்டியை கடத்தி வச்சு என்னைய வந்து பழி வாங்கணும்னு நினைச்சியோ அன்னைக்கு நீ எனக்கு எதிரி ஆயிட்ட. நீ அந்த மாயா கூட சேர்ந்ததை கூட நான் கொஞ்சமாச்சும் ஏத்துப்பேன், ஆனா என் பொண்டாட்டியை வந்து கொல்லணும்னு நினைச்ச பாரு, அதை மட்டும் நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டி எவ்வளவு நல்லவ அப்படின்ற உனக்கே நல்லா தெரியும். உனக்கே நிறைய இடத்துல நிறைய விஷயத்துல உனக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணியிருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணியிருக்க பாத்தியா, அது தாண்டா எனக்கு செம்ம கோவம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கழுத்து கரக நினைக்க அந்த நேரத்துல தீனதயாளன் வந்துகிட்டு நம்ம விக்ரம தூக்கி அடிக்க இது ஒரே ஃபைட் சீனா போயிட்டு இருக்கு. இதை பார்த்த நம்ம மாயா வந்துகிட்டு இதாண்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விக்ரம் வந்து நவுந்து விடுறாரு. ஐயோ, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற என்ன, அந்த தீனதயாளனோட சங்குலே ஒரே சதக்குன்னு குத்திருதுங்க. ஐயோ ஏன்டி இப்படி பண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரஸா சவுண்டு கொடுக்க உடனே ஐயோ என்ன மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருங்க, நான் அந்த விக்ரம தான் குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவோட வந்தேன். கடைசி அது உங்களுக்கு வினையாயிடுச்சு, நான் என்ன பண்ணிட்டு சார், என்னதான் நான் நல்லது நினைச்சாலும் எப்பவுமே இப்படிதான் சார், நான் நினைக்கிற எதுவுமே நடக்கல, தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு, அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை எப்படியாச்சும் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்ல ஒழுங்கு மரியாதை என்கிட்ட சரண்டர் ஆயிரு, அதுக்கப்புறம் இந்த தீனதயாளனை நானே காப்பாத்துறேன், இப்ப மட்டும் நீ சரண்டர் ஆகல இவனையும் கொன்றும் உன்னையும் கொன்றும் அப்படின்னு சொல்ல உடனே ஐயோ அவளை கொன்னா கொள்ளு கொல்லா கட்டி தயவு செஞ்சு என்னை காப்பாத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல தீனதயாளன் ஒரு பக்கம் காலில் விழாத குறையா கெஞ்ச, இப்ப மட்டும் நீ அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரல, அதுக்கப்புறம் உன் என்கிட்டயே கெட்டாரு போ, நீ செத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு போயிடுவேன், ஒழுங்கு மரியாதை அவளை சரண்டர் ஆக சொல்லி, இல்லாட்டி நீயே தர தர தரன்னு இழுத்துணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா இருந்துகிட்டு இனிமேலும் இவங்களை நம்புறதுக்கு ஒன்றும் லாக்கி இல்லை, நம்மளே போய் சரண்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ.